Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கி எபிசோட் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலில் காவேரியும் விஜயும் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. விஜய் வந்துட்டு காவேரி கிட்ட ரொம்பவே வந்துட்டு கோவமாக தான் பேசுவாங்க. இதுக்கப்புறம் நான் உனக்காக வரமாட்டேன், என் குழந்தைக்காக தான் வருவேன், என் குழந்தைய பார்க்க மட்டும்தான் வருவேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. என் பிள்ளைய மட்டும் எனக்கு நல்லபடியாக வந்து பெற்று கொடுத்துரு அப்படின்னு வந்துட்டு விஜய் ரொம்பவே வந்துட்டு கோவமாக பேசுவாங்க. இதெல்லாம் பார்த்து காவேரிக்கு வந்து ரொம்பவே மனசு வந்து கஷ்டமாயிடும். எதுவுமே சொல்ல முடியாத நிலமையில வந்துட்டு இருப்பாங்க. விஜய் வந்துட்டு கோவமாக குட் பை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. போகும்போது பேபிக்கும் பாய்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. கிளம்பி போகும்போது ரொம்பவே ஷாக்கிங்கோட தான் காவேரி வந்து நின்றுட்டுருப்பாங்க. உடனே வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா வந்துட்டு ரொம்பவே கோவமாக இருப்பாங்க. நானும் இவளை பிரித்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி கங்கா கிட்ட ரொம்பவே வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. போய் வாழணும்னா வாழட்டுமே அவங்க கூடயே, நான் என்ன தடையை பண்ணேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. உடனே காவேரி வந்துடுவாங்க. கங்கா உள்ள போடி உள்ள போடி அப்படின்னு சொல்லி காவேரியை சொல்லுவாங்க. காவேரி என்னாச்சு இப்போ எதுக்கு என்ன உள்ளே போக சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு உள்ளே போன்னு சொன்னால் போக மாட்டியா, எதுக்கு இங்கே நிற்கிற, போ உள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. காவேரி அதெல்லாம் கேட்காம, அம்மா ஏம்மா இப்படி உட்காந்துருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி காவேரி வந்துட்டு கேட்பாங்க. உடனே அவங்க அம்மா எதுவுமே பதில் சொல்லவே மாட்டாங்க. பயங்கர கோவத்தில் இருப்பாங்க. நீ அங்கேயோ வெளில வேலையாக தானே போகிறேன்னு சொன்ன, எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆமாம்மா வெளியில் வேலையாக தான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கேஷுவலாக பதில் சொல்லுவாங்க. அப்புறம் உனக்கு கோவிலில் என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே காவேரிக்கு ஷாக் ஆகிடும். கோவிலுக்கு சும்மா போனேன் அப்படிம்பாங்க. நீ கோவிலுக்கு யதார்த்தமாக போன, அந்த தம்பியும் யதார்த்தமாக தான் வந்தாங்களோ அப்படின்னு சொல்லி ரொம்பவே நக்கலாக வந்துட்டு கேட்பாங்க. ஒருத்தரை பார்க்க போனோமா, அப்படியே நானும் சும்மா கோவிலுக்கு போயிட்டு வந்தேன், அவர் யதார்த்தமாக தான் வந்தார் அப்படின்னு சொல்லி பேசிகிட்ருப்பாங்க. உடனே காவேரி இதெல்லாம் பேசிட்டு உள்ளே போயிடுவாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட பாட்டி அண்ட் சித்தி வந்துட்டு டிவோர்ஸ் பேப்பரோட வருவாங்க. அதுக்கு முன்னாடியே வீட்டில் இருந்துக்கிட்டு வக்கீலை வர வச்சு டிவோர்ஸ் பேப்பருக்கு ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. தாத்தாவுக்கு பயங்கர கோவம் வரும். ஏன் இதெல்லாம் பண்ணிட்டுருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப ஓவரு, இந்த மாதிரிலாம் பண்ணுறது ரொம்ப அநியாயமாக இருக்குது, இப்போல்லாம் பண்ணுறது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்பவே வந்து கோவப்பட்டு திட்டுவாங்க. கடைசியில் விஜய்க்கு தெரிஞ்சால் கோவம் வரும் அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்லும்போது, அதெல்லாம் எப்படி சமாளிக்கணும்னு எங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்துட்டு அதெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி தாத்தா கிட்டே விஜயோட பாட்டியும் வந்துட்டு சொல்லிடுவாங்க. என்னவோ பண்ணி தொலைங்க அப்படின்னு கோவத்தில் சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. விஜயும் 4 நாள் வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. விஜய் போனதுக்கப்புறம் தான் வக்கீலை வர வச்சு பாட்டி வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. வக்கீல் நோட்டீஸ் ரெடி பண்ணிட்டு காவேரியோட வீட்டுக்கு போயிட்டு இதில் ஒரு கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பாட்டி இது? விவாகரத்து நோட்டீஸ் தான், இதில் ஒரு கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே குமரன் இருந்துக்கிட்டு என்ன இதெல்லாம், ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன் ஏற்கனவே சேர்ந்துருக்கிறவங்களா நான் பிரிக்கிறேன், ஏற்கனவே பிரிஞ்சு தானே இருக்காங்க, அதை தான் முறைப்படி வந்துட்டு பிரிக்கிறேன் அப்படின்னு வந்துட்டு பாட்டி வந்து சொல்லுவாங்க. நீங்கள் தானே காவேரியை வந்துட்டு விஜய் கூட வாழக்கூடாதுன்னு பிடிச்சி இழுத்துட்டு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி விஜயோட பாட்டி வந்து பேசுவாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக் ஆகிடும். இதோட இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சிடும்.